Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு பக்கத்தில் வெங்கம்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் 20 சென்ட்டு. காளிங்கராயன் பாசனமும் தோட்டத்துக்கு பின்னாடி வேலாயுதம்பாளையம் போகக்கூடிய அந்த ஒரு வாய்க்கால், பீத்த வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புகழூரான் வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய்க்கால் பின்னாடி இருக்குது. இந்த 5 ஏக்கர் 20 சென்டில் ஒரு கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது, தனி சர்வீஸ் ஒரு சர்வீஸ் இருக்குது, மிச்சதெல்லாம் சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஈரோடு கரூர் ரோட்டில் பக்கத்தில் அதே ஈரோடு திருச்சி அந்த ரயில்வே ட்ராக் இருக்கும். அந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 20 அடி தளம் இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டராட்டம் வரணும் மெயின் ரோட்டிலேருந்து இந்த தோட்டத்துக்கு. பட் இப்படி ரோட்டை கிராஸ் பண்ணோம்னா, ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணுறோன்னா ரொம்ப ஈஸி தான். பட் வண்டி டிரான்ஸ்போர்ட்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை கிலோமீட்டர் ஆட்டம் ஒரு 20 அடி தடத்தில் வரணும். காளிங்கராயன் பாசனம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து தண்ணிக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்காது. மஞ்சள், வாழை, கரும்பு இப்படி பணப்பயிர்கள் போடுறதுக்கு ஏற்ற ஒரு பூமி, நல்லா சமமாக இருக்குது. தோட்டத்தில் ஒரு 36 தென்னை மரம் இருக்குது. அது தோட்டத்தோட எண்டில் தான் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து எதுவுமே இருக்காது, எல்லாம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறதுக்கான அருமையான பூமி. விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தோட்டத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, பின்னாடி போகக்கூடிய அந்த புகழூரான் வாய்க்காலிருந்து ஸ்கீம் தண்ணி அந்த காலத்தில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இன்ஜின் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஆயில் இன்ஜின் வச்சு. ஸோ இன்னும் அந்த ஸ்கீம் அப்படியே தான் இருக்குது. ஸோ காளிங்கராயன் தண்ணியும் பாயுது, புகழூரான் வாய்க்கால் தண்ணியும் பாயுது, எடுத்துக்கலாம். கிணறு இருக்குது, போர் இருக்குது. ஸோ எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய இந்த தோட்டம் மிக குறைந்த விலையில் தான் வருது. ஸோ இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
நேயர்களே, இதே போல் உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட சொல்லலாம். நாங்கள் எதுனா ப்ராப்பர்ட்டியை நாங்கள் இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.